பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இன்று வேளாங்கண்ணியில் எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மறவபட்டி புனித சந்தியாகப்பருடைய திருத்தலத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட எண்ணெய் பாட்டில்கள் இன்றுடன் 12/7/2025 இன்றுடன் 450 நாட்கள் முடிவடைகின்றன. இன்றளவும் ஆற்றல் மிகு புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தில் தொடர்ந்து அவரது எண்ணெய் பொழிவை கொடுத்து கொண்டுள்ளார். இன்று இரவு நேரத்தில் எங்களது இல்லத்தில் எண்ணெய் பொழிவு மிக வேகமாக சொட்டி கொண்டுள்ளது. இந்த எண்ணெய் பொழிவின் மூலமாக சக்திமிகு சந்தியாகப்பர் அவர்கள் அவருடைய மகிமையும் அவர்களது வள்ளலையும் அவரது ஆற்றலையும் காண்பித்து கொண்டுள்ளார். இந்த எண்ணெய் பெற்றுச் செல்லும் மக்கள் முழு சுகமடைகிறார்கள். அதனை சாட்சிகளாகவும் திண்டுக்கல் மறவப்பட்டியில் உள்ள ஆலய புனித சந்தியாகப்பருடைய ஆலயத்தில் சாட்சிகளாக சொல்லிக் கொண்டுள்ளார்கள். இறையேசுவிலும் புனித சந்தியாகப்பருடைய மகிமையிலும் வாழும் இறைமக்களே, இவ்வளவு நாட்களாக எங்களது இல்லத்தை தேர்ந்தெடுத்து எங்கள் இல்லத்தின் மூலமாகவும் எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளி ஊர்களிலிருந்து வரும் மக்களுக்கும் சக்திமிகு சந்தியாகப்பர் அவர்கள் அவரது மகிமையை காண்பித்து கொண்டு அவர்களுக்கு தேவையான வரங்களையும் சுகத்தையும் கொடுத்து கொண்டுள்ளார். இவ்வளவு நன்மைகளையும் வாங்கி வாங்கி வளர்ந்து கொண்டிருக்கும்
நீ பேச பேச பேசாத.
சந்தியாகப்பர் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் மூலமாகவும் எங்கள் பகுதி மக்கள் மூலமாகவும் நாங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். மரியே வாழ்க.